Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லோருக்கும் கார்த்திகை கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லோரும் நல்லா எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். கிருத்திகை வழிபாடு கடன் அடைந்தே தீரும். நிலைவாசற்படியில் இன்று மாலை இதை ஊதி விடுங்கள், பணம் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இது வரைக்கும் யாருமே சொல்லாதது இந்த விஷயம். இது ஏன்னா நான் இங்கே பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சிவன் கோவில் இருக்குது, மலையில் இருப்பார் அந்த சிவன். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அங்கே அந்த சித்தராக வா சித்தர் தான் அவர். இன்றைக்கும் அவரை சித்தராக வணங்கிட்டு இருக்கோம். அவர் வாழ்ந்த இடம். அதனால் அந்த கோவிலில் இருக்கிறவங்க சொன்ன இந்த வ இந்த முறை இது. இது நிறைய விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்குது. இப்போது உங்கள்கிட்ட நான் ஒன்று ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போது நான் நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன், நீங்களும் அதே நெய் தீபத்தையே ஏற்றி வைங்க. நெய் தீபம் நெய் தீபம் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வீட்டிலே ஏற்றி வைங்கப்பா. ஒரு விநாயகர் படம் இருக்குன்னா நாற்பத்தெட்டு நாள் எந்த ஒரு விஷயமுமே நாற்பத்தெட்டு நாள் நினச்சி நீங்கள் ஏற்ற ஏற்ற எந்த விஷயமும் நடந்தே தீரும். நீங்கள் நினைக்காததெல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும். சரி, இப்போ நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் தட்டில் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு சுருள் பட்டை வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ உடனே நினைக்க தோணுது, சுருள் பட்டையை தான் ஊதி விடணுமாமா அப்படின்னு சொல்கிறேன். இந்த சுருள் பட்டையை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சுருள் பட்டை இருந்தாலும் சரி, தற்சமயம் ஏன்னா சம மழையும் கழியுமா இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற அந்த பட்டையை எடுத்து நீங்கள் இதை செய்யலாம். அந்த பட்டை பட்டையாக இருக்கு இல்லைங்களா, அதை கூட எடுத்து செய்யலாம். இதை என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணுமா கையால் உடச்சிக்கிட்டு மிக்சியில் போட்டுருங்க. மிக்சியிலே நான் நசுக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட உரல் இருக்குதுன்னா உரலில் நசுக்கலாம். அம்மி இருந்தாலும் அம்மியில் நல்லா பொடி பண்ணலாம். என்ன பண்ணணுன்னா நல்லா மனதார முருகனை வேண்டிக்கோங்க. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாள் இது, கிருத்திகை அன்னைக்கு. அதனால் முருகனுக்கு உகந்த நாள், கடன் அடையிறதுக்கான வழிபாடு அப்படின்னு மனசார நம்பிக்கிட்டு இதை நீங்கள் செய்யணும். முருகா முருகா உன்னை அன்றி எனக்கு வேறு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பட்டையை நசுக்கும் பொழுது அது கூட என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, டைமண்டு கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு அஞ்சு வச்சு அந்த ப அந்த பட்டை பொடி கூட, இவ்வளோ பெரிய பட்டையும் நசுக்க தேவையில்ல, கொஞ்சம் சின்னதாக வச்சு நல்லா பொடி பண்ணி அது கூட அந்த டைமண்டு கற்கண்டை கூட சேர்த்து பொடி பண்ணுங்கள். ஒரு அஞ்சு ஏலக்காயும் சேர்த்து அதை கூட சேர்த்து பொடி பண்ணுங்கள். இந்த மூணு பொருளும் ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணணும், இந்த பொடியை கையில், நம்ம உள்ளங்கையில் வலது கையில் வாசப்படிக்கு வெளியே போய் நின்றுக்கோங்க. நம்ம வீட்டை பார்த்த மாதிரி நின்றுக்கணும். உள்ளங்கையில் அந்த க பணம் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நாணயமாக இருந்தாலும் சரி, இல்லை ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த பணத்து மேலே இந்த பொடியை நம்ம வைக்கணும். இந்த நம்ம நசுக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை அந்த பணத்து மேலே வச்சு நூறுரூபா ஐநூறுரூபா வச்சுக்கோங்க, ஐநூற்றி ஒரு ரூபா வச்சுக்கோங்க. அது மேலே அந்த பொடியை வச்சு இந்த பணம் மாதிரி எனக்கு பன்மடங்கு பெருக வேண்டும், என் வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது, கடன் அடைய வேண்டும்னு நம்ம மனசார நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வேலை கிடைக்க வேண்டும் என்ன நினச்சி இது நீங்கள். ஆனால் பெரும்பாலும் இது பணத்துக்காக தான் நம்ம செய்கிறோம். அதனால் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டி இல்லாமல், நைட்டியாக இருந்தால் சேலை கட்டிக்கிட்டு கூட இதை நீங்கள் செய்யுங்க. அந்த நின்றுக்கிட்டு வசி வசி பணம் என்னிடமே வசி, முருகா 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 முருகன் துணை அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம வீட்டு வாசப்படியை நோக்கி அந்த பொடியை மட்டும், பணம் பறக்காத மாதிரி பணத்தை கொஞ்சம் கையால் கட்டை விரலால் பிடிச்சிக்கிட்டு பணத்தை மட்டும் நிலைவாசப்படி மேலே ஊதி விடுங்க. நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா வார்த்தைகள், வசி வசி பணம் என்னிடமே வசி, வசியா வசியமாக வேண்டும், பணம் திரும்ப திரும்ப என்னிடமே வர வேண்டும், நம்ம அந்த சொல்கிற வாயால் அதை நம்ம செய்யும் பொழுது ஊதி விட்டுவிட்டு நீங்கள் உள்ளே வந்து அந்த பணத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சு.